TVK தலைவரான விஜய் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமேலு கண்டிப்பாக அவருக்கு பொலிட்டிக்கல் லைஃபே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி அவர் வந்து இப்போது ஈரோட்டில் நல்ல முறையாக பிரச்சாரத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. அதில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TVK தலைவரான விஜய் வந்து ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. அப்போது ஒரு தொண்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரொம்ப ஹைட்டாக இருக்கிற அந்த ஆங்கிள் மேலே ஏறி அவரை கிஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவர் ரொம்ப க்யூட்டாக என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீழே இறங்குங்க, ரொம்ப கண்டிப்பாக அந்த வார்த்தையில் அவ்வளோ கண்டிப்பும் கோவமும் கலந்துருந்தது. ஆனால் கோவப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நீ கீழே இறங்கு, நீ கீழே இறங்குனா மட்டும்தான் நான் கிஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை அவர் சொல்ல உடனே எல்லா பவுன்சர்ஸும் சேர்ந்து அவரை பாதுகாப்பாக கீழே இறக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வேற என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் ஒரு உயிர் கூட என்னுடைய அலட்சியத்தால் நான் போகணும்னு விரும்பல. தயவு செய்து நான் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற 4 பேரையும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. Because நம்ம பிரச்சாரம் எதை நோக்கி போயிட்டுருக்குது உங்களுக்கே தெரியும். தமிழகத்தில் ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் மறுபடியும் ஒரு உயிர் கூட இந்த மாதிரி மாநாட்டிலேயோ பிரச்சாரத்துலேயோ நான் போகிறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த தடவை மாநாட்டில் எப்பவுமே இருக்கிறத விட அதிகப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஒரு வழியாக நல்லபடியாக மாநாடு நடந்து முடிஞ்சுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் TVK ஃபேனாக இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் உங்களுடைய கமெண்ட்டை கொடுத்துருங்க.